ஆறடி முழுக்க மிளரும் உலகின் விலை மதிக்க முடியாத பச்சை பொக்கிஷ. சூறாவளி காற்றை கிழித்துக் கொண்டு உடைந்து வந்த பாறைக்கு இத்தனை மகிமையா? படகில் வந்த பாசி படிந்த பாறை நடராஜரானது எப்படி? மெய் சிலிர்க்க வைக்கும் ஸ்தல வரலாறு. உத்தர கோசமங்கையில் நடப்பது என்ன? ராமநாதபுரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய உத்தரகோச மங்கையில அபூர்வ பச்சை மரகத நடராஜர் சன்னதி அமைஞ்சிருக்கு. நரம்புகள் புடைக்க நுணுக்கமா தத்ரூபமா செதுக்கப்பட்ட இந்த நடராஜர் சிலை சுமார் ஐந்தரை அடி உயரத்துல செதுக்கப்பட்டிருக்கு. ஒன்றரை அடி பீடத்தோட சேர்த்து ராஜ கோலத்துல பிரம்மாண்டமா நடராஜர் காட்சி கொடுக்கிறாரு. சத்தம் மற்றும் வெளிச்சத்தினால நடராஜருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுக்கூடாது அப்படின்றதுக்காக சிலை முழுக்க சந்தன காப்பு போடப்பட்டிருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த சந்தன காப்பு களையப்பட்டு பக்தர்களுக்கு திருமேனியோட நடராஜர் ஆருத்ரா தரிசனம் கொடுப்பாரு. இந்த நிலையில தான் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால சந்நிதிகளும் கோவிலும் புதுப்பிக்கப்பட்டு நூற்றி ஒரு குண்டங்களோட யாகசாலை அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜையும் நடந்திருக்கு. பச்சை நிறத்திலான மரகத நடராஜரை பார்க்கறதுக்காக ஏராளமான பக்தர்களும் பல பகுதிகளில் இருந்து வருகை தராங்க. வறுமையின் பிடியில இருந்த மரைக்காயர் அப்படின்றவங்க தினமுமே சிவபெருமான நம்பிக்கையோட வழிபட்டு வந்ததாகவும், மீன் பிடிக்கிறதுக்கு பாய்மர படகுல சென்ற போது திடீர்னு வீசிய சூறாவளி காற்று அவரை தெற்கு திசை தெரியாம அவரை கடல்ல அலைக்கழித்ததாகவும் நம்பப்படுது. அப்போ ஒரு பாறையில படகு மோத பாசி படிந்த பாறைகள் துண்டாகி இவருடைய படகுல விழுந்ததாகவும் கூறப்படுது. அது விழுந்த கணம் சூறாவளி நின்று பல நாட்கள் கடல்லையே பயணம் செய்து திரும்ப ஊருக்கு வந்திருந்தாங்களாம். வீட்டுல படிக்கற்களா போடப்பட்ட அந்த பாறை பாசி நீங்கியதுக்கு அப்புறமா வெளிச்சத்துல பல பலன்னு மின்னி இந்த தகவலை மரைக்காயர் அரசன் கிட்ட சொல்ல அது ஆட்கள் அனுப்பி அரசனும் எடுத்து வந்து சோதித்து பார்த்தபோது அது சாதாரண பாறை இல்ல, விலை மதிக்க முடியாத மரகத பாறை அப்படின்றது தெரிய வந்திருந்திருக்கா. இதுல நடராஜர் சிலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அரசர் சித்தர் சண்முக வடிவேலர் அவர்கள் மூலமா சிலையை உருவாக்கினதாகவும் கூறப்படுது. இந்த பச்சை பொக்கிஷம் இருக்கக்கூடிய கோவில்ல தான் பதினைந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் நடக்கிறதாகவும் இதை பார்க்கறதுக்காக ஏராளமான பக்தர்கள் வர்றதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் நோட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.